ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கறிவேப்பிலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிறக்கு அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் கருவேப்பிலைங்க நம்ம கார்டனில் பறித்தது நல்லா இந்த அளவுக்கு உருகலைங்க, அப்படி கொத்தோடு வச்சுக்கிறேங்க. எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை குழம்புங்கிறனால கருவேப்பிலை நிறைய எடுத்துக்கணுங்க. ஒரு மூடி தேங்காய்ங்க, சின்ன மூடி ஒரு மூடி தேங்காய்ங்க, ஒரு பத்து சின்ன வெங்காயங்க, ரெண்டு பல் பூண்டுங்க, ஒரு சிறு துண்டு இஞ்சிங்க, புளிங்க இந்த அளவுக்கு, சீரகம் ஒரு அரை ஸ்பூனுங்க, ஒரு பத்து மிளகு, ஒரு ஒரு ஸ்பூன் வந்து மல்லி விதைங்க, வரமிளகா ஒரு பத்துங்க. இது எல்லாத்தையும் வச்சு இப்போ நம்ம எப்படி கருவேப்பிலை சட்னி செய்யறதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை குழம்புங்க, சட்னி இல்லைங்க, குழம்புங்க செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இதையெல்லாம் வறுத்துக்கு போகிறோங்க. பாருங்க, இப்போ ஒரு அடுப்பில் வாணலி வச்சு நான் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. வாணலி நல்லா காயிட்டுங்க. பாருங்க, நம்மளுக்கு நல்லா வாணலி காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வரமிளகா போட்டுக்கிறேங்க. வரமிளகா நல்லா பொரிஞ்சதும் மல்லி விதையை போட்டுக்கலாங்க. மல்லி விதை, சீரகம், மிளகு மூணையும் போட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. இந்த மூணையும் போட்டுட்டுங்க சின்ன வெங்காயம் பத்து பல் எடுத்து வச்சிருந்தோம்லங்க, அதையும் போட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சின்ன வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதில் பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, உளுந்து பருப்புலாம் சேர்த்தக்கூடாதுங்க. சேர்த்துனா சட்னி மாதிரி ஆயிருங்க. கருவேப்பிலை சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், கருவேப்பிலையை ஓரளவுக்கு நல்லா சுருளை வதக்கியாச்சுங்க ஒரு ஒரு நிமிஷம். இப்போ வந்து நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாங்க.
இது கூடவே புளியும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த பால் தேங்காய் பாலோட இது மாறுற வரைக்கும் கொஞ்சம் ட்ரையாக வறுத்துக்கலாங்க நம்ம இதைய. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தேங்காய் வறுவட்டுருச்சுங்க பொன்னிறமாக. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் நான் கல் உப்பு தான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை பார்த்து தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. அதிகமாக போட்டுட்டா சாப்பிட முடியாதுங்க. இது கூட இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ சூடு ஆறுனதையும் அரைச்சிட்டு எப்படி குழம்பு தாளிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சு இந்த வறுத்த வடக்கலவே நான் வச்சுக்கிறேங்க. வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இல்லைன்னா கடுகு போட்டுக்கிறேங்க. ரெண்டு வரமிளகாங்க, பச்சைக்கடலை பருப்புங்க, கொஞ்சம் உளுந்துங்க. உளுந்த பருப்பு போட்டு அதை நல்லா பொரிஞ்சதி சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க. நான் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டு வச்சுக்கிறேங்க. அதையும் போட்டுக்கிறேங்க. போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. அது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுங்க. வதங்கின முன்னாடி நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த கருவேப்பிலை குழம்பு கரைச்சி வச்சுக்கிறத அதில் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி கலந்துக்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தண்ணி கலந்துருக்குங்க குழம்பு பதத்துக்கு. இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா மேலே ஆடை கட்டின மாதிரி நுர கட்டிங்க, நல்லா கொதிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு சுண்டக்காய் அளவுக்கு வெல்லம் வச்சுக்கிறோங்க. அதை கூட சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு குழம்பு ரெடிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நம்மளுக்கு கருவேப்பிலை குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூடாக நல்லா மணமாக சுவையாக இருக்குங்க. நீங்கள் குழந்தைகள்லாம் கருவேப்பிலையெல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. அது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட ஒரு அப்பளம் சுட்டு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நான் தோசை சுட்டு வச்சுக்கிறேங்க. தோசையோடு சேர்த்தி கருவேப்பிலை குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேங்க நான். பாருங்கள், சுவையான கருவேப்பிலை குழம்பும் மொறு மொறுன்னு தோசையும் நம்மளுக்கு ரெடிங்க. சாப்பிட்லாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.